Madras movie நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க Deepa Baskar. இந்த வாரத்துல ரொம்ப சூப்பரா நிறைய படம் ரிலீஸ் ஆகியிருக்குன்னு சொல்லணும்னு தான் ஆசை. ஆனா வந்து இங்க ஹிட் அடிச்சது நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கிறது எனக்கு பிடிச்ச ரொம்ப சூப்பரான படம் என்னன்னு பாத்தீங்கன்னா Thalaivan Thalaivii. எஸ், பல பேரோட எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஆஹ் இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா Pandiraaj சார். Pandiraaj வந்து அவர் எடுக்கிற படங்கள் எல்லாமே வந்து ஃபேமிலி பேசிக்கா இருக்கும். அதுல வந்து ஆஹ் குடும்ப சம்பந்தமான சில காமெடிஸ் எல்லாம் இருக்கும். இதுல வந்து காமெடிக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு சூப்பரா கொடுத்திருக்காரு. ஒரு full fill comedy husband wife family entertainment தான் ஆஹ் இந்த படமே சொல்ல முடியும். இந்த படத்துல லீடா மக்கள் செல்வன் Vijay Sethupathi பண்ணியிருக்காரு. ஆஹ் அவரோட ஹேர் ஸ்டைல், லுக்கிங் எல்லாமே வந்து டோட்டலா சேஞ்சா இருக்கு. ஆக்சுவலா இந்த படத்துல வந்து அவரை பாத்தீங்கன்னா ரம்மி படம் எல்லாம் பார்த்திருப்போம் பாருங்க இதுக்கு முன்னாடி. ஆஹ் அந்த படத்துல இருக்க அதே லுக் வந்து இதுல கொடுத்துருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு அழகான தோற்றத்துல பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி கிரஷ் ஃபீலிங்கா தான் இருக்கு. பட் படத்துல வந்து அவர் சும்மா அப்படியே மிரட்டி தள்ளிட்டாரு. ஒவ்வொரு சீனுமே மனுஷன் வந்து பிச்சு மேய்ஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். அவருக்கேத்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஜோடின்னு தான் சொல்லலாம். வேற யாரை போட்டாலும் இந்த அளவுக்கு மேட்ச் ஆகுமா தெரியல. Nithya Menen அழகான ஒரு எப்படி சொல்றது ஒய்ஃப் தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுற மாதிரி கோச்சிக்கிட்டு போறதோ, இவர் போய் திருப்பி கூட்டிட்டு வரதும், பொண்டாட்டி எந்த ஒரு இடத்துலயுமே விட்டு கொடுக்காம இருக்கிறதெல்லாம் படத்துக்கு இன்னும் அதிகமா பலம் சேர்க்கிறது. படத்துல இருக்க முக்கியமான கேரக்டர்ஸ் யாரெல்லாம் பாத்துறோம். தீபா, விஜய் டிவி தீபா இந்த படத்துல வந்து Vijay Sethupathi க்கு அம்மாவா பண்ணியிருக்காங்க. பர்ஃபெக்டான மாமியார். எல்லார் வீட்லயும் வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்ற மாதிரி எல்லார் வீட்லயும் இந்த மாமியாருங்க என்னென்னலாம் ட்விஸ்ட் பண்ணுமோ அது அத்தனையும் ரொம்ப அப்படியே உடைச்சி தெளிச்சு காமிச்சிட்டு இருக்காங்க. சோ தொடர் என்னடா உன் பொண்டாட்டிக்கு இத்தனை சென்ட் வாங்கி கொடுத்துருக்க, உன் பொண்டாட்டிக்கு இத்தனை புடவை வாங்கி கொடுத்துருக்க, ஆனா ஒன்னா அம்மா வீட்டுக்கு போற, ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. பருத்தி வீரன் சரவணன் சார் அவர் அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காரு. நார்மலா யதார்த்தமா இருக்கிறாரு, ரொம்ப சூப்பரான கேரக்டர். அப்புறம் ராட்சசன் படத்தோட வினோத், அவர் வந்து எப்படி சொல்றது Vijay Sethupathi ய தங்கச்சி ஹஸ்பண்ட், அந்த கேரக்டரும் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. அவருக்கு தங்கச்சி நாத்தனாருன்றது ஒரு குடும்பத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கேரக்டர்ன்றது ரோஷினி ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சேரு கல்லாப்பெட்டியில உட்கார அந்த ஒரு சேருக்கு என்ன அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ்ல ஒரு காமெடியா சொல்லியிருக்காங்க. இது வந்து சீரியஸான கண்டென்ட்டா நம்ம எந்த இடத்துலயுமே பார்க்க கூடாது. படம் ஃபுல்லாவே காமெடி தான். ஏன்னா நான் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணேன். இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா Santhosh Narayanan. என்னடி சித்திரமே அந்த பாட்டு படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வேற லெவல்ல ஹிட் கொடுத்துருச்சு. படத்துல விஷுவலா பார்க்கும்போது இன்னும் சூப்பரான ஹிட். ஆஹ் இந்த படத்துல வந்து ஒவ்வொரு சீன்லயுமே அந்த மியூசிக்கும் சரி, அவர் கொடுக்குற எஃபர்ட்டும் சரி, ரொம்ப அழகா அற்புதமா இருக்கு. சோ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி கம் டிராமா ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சு நம்மளுக்கு காமெடியை வந்து கவுண்டரா கொடுக்குறாரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா யோகி பாபு. ஸ்டார்டிங்ல இருந்து கவுண்டர் கவுண்டரா கொடுக்குறாரு. ஃபுல்லா டிராவல் பண்ணல, கவுண்டர் கவுண்டரா எப்பெல்லாம் தேவைப்படுதோ அந்த மாதிரி கவுண்டர் கொடுத்து இன்னும் பூஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல காஸ்டிங்கா பாத்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. ஆனா இவ்வளவு இருந்தாலும் இது எல்லாமே வந்து ஒரு காமெடியா கொடுக்குறாங்க. சம்பந்தமே இல்லாம மைனா அப்புறம் காளி வெங்கட் அவங்க ஒரு ஃபேமிலியா வந்து முட்டி மோதுறது, இது எல்லாமே வந்து பாருங்க என்னால பேசவே முடியல. படத்தை நீங்க கண்டிப்பா தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. படம் சூப்பரா இருக்கு. குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Tata, bye bye.